இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த 4 மதஸ்தலங்களுக்கு எமது அரசாங்கம் அனுமதி கொடுத்து பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த கதையை வேகமாக எதிர்க்கட்சியினர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயம் முன்னால் இருந்த அரசாங்கங்கள், ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கட்சி, இன்னும் மொட்டு கட்சி, இவ்வாறான கட்சிகளில் ஆட்சி செய்த காலங்களில் தான் இந்த 4 மதஸ்தலங்களும், இஸ்ரேலின் 4 மதஸ்தலங்களும் நிர்வகிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு அந்த காலத்தில் தான் இந்த வேலை செய்யப்பட்டிருந்தன. வேகமாக எமது கட்சியினால் இதை நிர்வகிக்கப்படுகிறது என்றும் எமது கட்சியின் இதற்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நான் இங்கே நிச்சயமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன், இவ்வாறான வேலைகளை, இனவாதமான வேலைகளை ஒரு நாளும் தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டில் செய்யப்போவதில்லை. இந்த தேசிய மக்கள் சக்தி அதற்கான ஏற்பாடுகளை இப்போது செய்திருக்கின்றது. பாடசாலை மாணவர்கள் நலன் கருதி சிறந்த பேருந்துகளையும் பாதைகளை ஒழுங்கு செய்வதற்குமான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றன. கிராம போக்குவரத்து சேவைகளையும் எமது மக்களுக்காக தூர பிரதேசங்கள் இருக்கின்ற, அதாவது மிகவும் அதி கஷ்ட பிரதேசங்கள் இருக்கின்ற அந்த கிராம மக்கள் கூட நகர பகுதிகளுக்கு வாரதற்கான தனியார் மற்றும் அரசாங்க பேருந்து சேவைகளை நல்ல முறையில் செய்து கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. இந்த நாட்டில் அதிகமாக விபத்துகள் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணங்களும் சாரதிகளுக்கான பயிற்சி வகுப்புகளும் அதை சரியான முறையில் மேற்கொள்ளாமல் இருப்பதற்கான குறைபாடுகள் இருக்கின்றன. அவை அதிகமான எமது அரசாங்கம் அதிகமான வாகனங்களை, பேருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகளும் இங்கு செய்திருக்கின்றார்கள். சென்ற அரசாங்கங்கள் சரியான முறையில் இந்த போக்குவரத்து விஷயங்களை, பாதைகளையும் பேருந்து வசதிகளையும் எமது நாட்டு மக்களுக்கும் மாணவர்களுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் சரியான முறையில் செய்து கொடுக்காமல் இருக்கின்றபடியால் எமது தேசிய மக்கள் சக்தி மீது இவ்வாறான அதிகமான பாரங்கள் வந்திருக்கின்றன. இவையெல்லாம் இன்னும் இருக்கின்ற காலங்களில் திறமையான முறையில் செய்து மக்களுக்கு அழகான வாழ்க்கையையும் சிறப்பான ஒரு போக்குவரத்து சேவையும் வழங்குவதற்கு எமது அரசாங்கம் தயாராக இருக்கிறது என்பது கூறி விடைபெறுகிறேன். நன்றி.